Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி யூனிட் 7ல் இருக்கிற தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த தலைப்பு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது முடிஞ்சிச்சுன்னா ஃபுல் சிலபஸுமே நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இதுலேயும் ஆல்ரெடி நிறைய தமிழ் அறிஞர்கள் பற்றின நோட்ஸ் வந்து நான் உங்களுக்கு சிலபஸில் இருக்கிறது வந்து அப்லோட் பண்ணிட்டேன். நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பாவேந்தர். ஆக்சுவலாக சிலபஸில் நம்மளுக்கு பாவேந்தர் அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. பாருங்க, பாவேந்தர் அப்படின்னு தான் சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக பாவேந்தர்னு நம்ம யாரை சொல்லுவோம்? பாரதிதாசனை தான் சொல்லுவோம். அதனால பாவேந்தர் அப்படிங்கிறது யாருன்னு நீங்கள் நினச்சி கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. பாவேந்தர்ன்றது பாரதிதாசன் தான். பாவேந்தர் பற்றி புது புக்லேயும் பழைய புக்லேயும் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே பார்க்கணும். கொஞ்சம் மற்ற தலைவர்களுக்கும் மற்ற அறிஞர்களை விட இவருக்கு வந்து நிறையவே இருக்கும். ஏன்னா அது நியூ புக்லேயே ஒரு 4, ஓல்டு புக்கில் ஒரு 4 அவ்வளோ இருக்கும். இருந்தாலும் இவங்க எல்லாமே கவிஞர்கள் அப்படிங்கிறதுனால செய்யுள் பகுதி தான் அதிகமாக இருக்கும். இப்போ செய்யுள்னும் போது ஈஸியாக படிச்சிடலாம் நம்ம. ஏன்னா எக்ஸாமுக்கு செய்யுளை மனப்பாடம் பண்ண போகிறது கிடையாது. அதில் இருக்க பொருள், பின்னாடி இருக்கிற நூல் வெளி, ஆசிரியர் குறிப்பு, சொல்லும் பொருளும், இந்த மாதிரி இதை மட்டும்தான் படிக்க போகிறோம். பாடப்பகுதினா தான் அதிகமான பாயிண்ட்ஸ் இருக்கும். அதனால பாடங்கள் அதிகமாக, செய்யுள் அதிகமாக இருந்தால் கூட பாரதிதாசனுக்கு படிக்கிறது ரொம்ப ஈஸி தான். அதுவும் நிறைய ஏற்கனவே படித்ததாக தான் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது 6th இயல் 1 டேர்ம் 1ல் இயல் 1ல் இருக்கிற இன்பத்தமிழ் அப்படிங்கிற ஒரு தலைப்பு தான். 6th first டாப்பிக்கே இதுதான். உங்களுக்கு வந்து இந்த டாப்பிக்கை நான் ஆல்ரெடி நம்மளோட சேனலில் எடுத்து போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பழைய சிலபஸ், நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது பழைய சிலபஸ் தான் இருந்துச்சு. அதனால நான் 6th 12th வரைக்கும் வரிசையாக கிளாஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் 6th ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். அது கம்ப்ளீட் பண்ணி முடிக்க தான் நியூ சிலபஸ் வந்துச்சு. அப்போ அதோட ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த பேட்டர்னில் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால 6th ஃபுல்லாகவே வந்து ஆல்ரெடி இருக்கிற ஒரு தமிழ் பிளேலிஸ்ட்ல இருக்குது. திரும்ப திரும்ப எடுக்க வேணாமே, டைம் வேஸ்ட் அப்படிங்கிறதுக்காக 6th எங்கேயெல்லாம் வருதோ அப்போல்லாம் நான் பழைய வீடியோவை உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து புக்கு நான் வாங்க வேணாம்னு சொல்லியிருந்ததுனால PDF கொடுக்க வேண்டியது என்னோட கடமை, நான் கொடுத்துட்றேன். பாருங்க, இன்பத்தமிழ் 6th தமிழில் இருக்கிற இன்பத்தமிழ் அப்படிங்கிற தலைப்புக்கான PDF இதில் இருக்கும். வீடியோ இந்த பிடிஎஃப்பும் அதுக்கு கீழே வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் போய் இதோட வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து எக்ஸ்பிளனேஷனை பார்த்துக்கோங்க. இப்போ இதே பிடிஎஃப்லேயே உங்களுக்கு நான் 7த்துக்குரியதையும் சேர்த்து கொடுத்துறேன். 7th ஸ்டாண்டர்டில் இருக்கிற பாரதிதாசன் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கிற ஒரு செய்யுள் பகுதி, இதை நான் இந்த வீடியோலேயே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரியா? உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 6th இருக்கிற இன்பத்தமிழ்ன்ற தலைப்பை வந்து ஆல்ரெடி நடத்தி போட்டிருக்கேன். அதுக்கான வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
செவன்த்ல இருக்க இன்பத்தமிழ் கல்வி அப்படிங்கிற பாரதிதாசனோட தலைப்பை மட்டும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஆனா பிடிஎஃப்ல ரெண்டு லெசனுமே உங்களுக்கு கண்டினியூஸா இருக்கும். நீங்க வந்து டவுன்லோட் பண்ணும்போது சேர்த்து பண்ணிக்கோங்க. பாருங்க, இன்பத்தமிழ் கல்வி. பாரதிதாசன் கவிதை எழுதுவதற்காக தாளையும் எழுதுகோலையும் எடுத்தார். எதை பற்றி எழுதுவது என சிந்தித்தார். வானம், ஓடை, காடு, தென்றல், மயில் போன்ற இயற்கை பொருட்கள் எல்லாம் அவர் கருத்தை கவர்ந்தன. எனினும் புரட்சி கவிஞராகிய பாவேந்தர் தமிழரின் இன்னல் தீர்க்கும் ஒரு வழியை கவிதையாக படைத்தார். அதை நாமும் படித்து சுவைப்போம். அதாவது எப்பயுமே ஒரு கவிதை எழுதலாம், ஏதாவது ஒரு பாடல் எழுதலாம் அப்படின்னு ஒரு பேப்பரையும் பெண்ணையும் எடுக்கும்போது எதை பத்தி எழுதலாம் அப்படின்னு ஒரு யோசனை எல்லா கவிஞர்களுக்கும் வரும். அப்ப இவர் மைண்டுக்கு எல்லாமே வருது. வானம், ஓடை, பறவை, விலங்கு எல்லாத்த பத்தியும் வருது. அப்ப இவர் என்ன நினைக்கிறாருன்னா, வேண்டாம், அதெல்லாம் பத்தி எழுதி நிறைய எழுதிட்டோம், இன்னைக்கு நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னா தமிழர்களோட கஷ்டங்கள், துன்பங்களை பத்தி எழுதலாம் அப்படின்னு நினைச்சு அதுக்காக ஒரு கவிதை எழுதினாரு. பாருங்க, ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட. ஏன் வந்து இப்படி இவர் வந்து பிளான் பண்ணாரு, அப்போ வந்து இவருக்கு எல்லாமே கற்பனையில வந்துச்சு, ஆனா வேணான்னு சொல்லிட்டு தமிழர்களோட கஷ்டத்தை எழுதினாருன்னு ஏன் நுழையும் முன்ல கொடுத்துருக்காங்கன்னா, பாரதிதாசனே அவரோட பாடல்ல அதை சொல்லியிருக்காரு. நான் வந்து இப்படி எடுத்தேன், எல்லாமே என் கற்பனைக்கு வந்துச்சு, ஆனா நான் வந்து இதை பத்தி பண்ணலாம்னு எழுதுனேன்டே இந்த கவிதையில எழுதியிருக்காரு. சரியா? ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். இதுக்கெல்லாம் சொல்லும் பொருளுமே உங்களுக்கு தேவையே இல்லை. சரியா? நான் சொன்னாலும் உங்களுக்கு போர் அடிக்கும், ஏன்னா பார்த்த உடனே புரிகிற மாதிரி தான் இருக்கு. ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்று உரைக்கும். காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனிக்கும். ஆடும் மயில் நிகர் பெண்களெல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்றார். சோலை குளிர்தரு தென்றல் வரும் பசுந்தோகை மயில் வரும் அன்னம் வரும் மாலை பொழுதினில் மேற்றிசையில் விழும் மாணிக்கப் பரிதி காட்சி தரும். பரிதினா என்னது? சூரியன். அதனால ஒவ்வொரு வார்த்தைகளை தெரிஞ்சுக்கோங்க. வேலை சுமந்திடும் வீரரின் தோள் உயர் வெற்பென்று வெற்புன மலை சொல்லி வரைக என்னும் கோலங்கள் யாவும் மலைமலையாய் வந்து கூவின என்னை. இவற்றிடையே இத்தனையும் வந்து நின்னுச்சு. ஆனா நானு இவற்றிடையே இதெல்லாம் விட்டுட்டு இன்னலிலே தமிழ்நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். அன்னதோர் காட்சி இரக்கமுண்டாகி என் ஆவியில் வந்து கலந்ததுவே. இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாகி வீரம் வரும். இப்ப இந்த தமிழர்களோட துன்பத்துக்கு என்ன சொல்யூஷன் சொல்றாரு? இன்பத்தமிழ், இன்பம் கொடுக்கிற கல்வி தமிழை வந்து நீங்க கத்துக்கிட்டாலே போதும், உங்களோட எல்லா துன்பமும் போயிரும் அப்படின்னு சொல்றாரு.
பாருங்க, சொல்லும் பொருளும். சொல்லும் பொருளும் கண்டிப்பா நம்ம படிச்சே ஆகணும். அது ஒரு தனி தலைப்பாவே இருக்கு. எத்தனிக்கும் முயலும் வெற்பு மலை, கழனி வயல், நிகர் சமம், பருதின கதிரவன், அன்னதோர் அப்படி ஒரு, கார்முகில் மலை மேகம், துயின்றிருந்தார். துயின்றிருந்தார்னா உறங்கி இருந்தார். இது ஒரு வாட்டி கேட்டிருந்தாங்க. பாடலின் பொருள் பாருங்க. கவிதை எழுத ஏடொன்று எடுத்தேன். என்னை கவிதையாக எழுதுக என்று வானம் கூறியது. நீரோடையும் தாமரை மலர்களும் எங்களை கவி ஓவியமாக தீட்டுக என்றன. காடும் வயல்களும். அவர் வந்து ஓவியம் தீட்டுறவரா? அப்படி சொல்லல, கவி ஓவியமா தீட்டுன்னு சொல்றது. அதாவது கவிதையிலே செதுக்குறது. சரியா? அதான் கவி ஓவியம். காடும் வயல்களும் கருநிற மேகங்களும் என் கண்களை கவர்ந்து கவிதையில் இடம்பெற முயன்றன. அதுவா இவரை அட்ராக்ட் பண்ணி கவிதையில வர்றதுக்கு முயற்சி பண்ணுதாம். ஆடும் மயில் போன்ற பெண்கள் அன்பினை கவிதையாக எழுதுக என்றனர். பெண்கள்லாம் என்ன சொல்றாங்க? அன்புதான் உலகத்துல பெருசு, அதை வச்சு கவிதை எழுதுங்க சார்ன்னு சொல்றாங்க. சோலையின் குளிர்ந்த தென்றல் வந்தது, பசுமையான தோகையுடைய மயில் வந்தது, அன்னம் வந்தது, மாணிக்கம் போல் ஒளி வீசி மாலையில் மேற்கு திசையில் மறைகின்ற கதிரவனும் வந்தான். வேல் ஏந்திய வீரர்கள் மலை போன்ற எங்களது தோள்களின் அழகினை எழுதுங்கள். எங்களோட வீரத்தை, தோள்கள்னா தோலை பத்தி எழுதுறாங்களா? இல்ல, தோல்னாலே வீரம், அந்த மாதிரி வீரத்தை பத்தி எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறு அழகிய காட்சிகள் எல்லாம் பெருந்திரளாக வந்து தங்களை கவிதையாக எழுதுமாறு கூறின. பாரு, எல்லாத்தையும் நான் யோசிச்சேன், இதை பத்தி எழுதலாமா அதை பத்தி எழுதலாமான்னு எல்லாத்தையும் நான் யோசிச்சேன்னு அவர் சொல்லல. எல்லாமே என்கிட்ட வந்து மண்டிக்கிட்டுச்சு, என்னை எழுதுங்க எழுதுங்கன்னு போட்டி போட்டுச்சுன்னு சொல்றாரு. அதான் கவிஞரோட சிறப்பு. ஆனால் துன்பத்தில் கிடக்கும் என் தமிழ்நாட்டு மக்கள் அறியாமையில் தூங்கி கிடக்கிறார்கள். அந்த காட்சி என் மனதில் இரக்கத்தை உண்டாக்கி என் உயிரில் வந்து கலந்து விட்டது. இத்துன்பம் நீங்க அனைவரும் இன்பத்தமிழ் கல்வியை கற்றவர்கள் என்னும் நிலை ஏற்பட வேண்டும். அந்நிலை ஏற்பட்டால் வாழ்வில் துன்பங்கள் நீங்கிவிடும், நெஞ்சில் தூய்மை உண்டாகிவிடும், வீரம் வரும். இந்த அழகு, இந்த அன்பு, இந்த வீரம் எல்லாம் நம்ம இதுல தமிழர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அவங்க இந்த தமிழை வந்து குற்றமில்லாம கத்துக்கிட்டாலே இந்த எல்லாமே அவங்களுக்கு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது நூல் வெளி பார்க்கலாம். இதுல இந்த மாதிரி ஆசிரியர்கள் குறிப்பையும் அவங்களோட நூல் குறிப்பு அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. கவிஞர், இதழாளர், தமிழ் ஆசிரியர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் பாரதிதாசன். இவர் கவிதை, கதை, கட்டுரை, நாடகம் ஆகியவற்றை படைப்பதில் வல்லவர். எல்லா வகையிலுமே, எல்லா துறையிலுமே சிறந்தவர். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியமானது.
இப்போ இது போக எக்ஸ்ட்ராவா இவர் எழுதின நூல்கள்லாம் அடுத்தடுத்து நீங்க படிக்கும்போது தனியா கோர்வையா எழுதி வச்சுக்கணும். இப்போ பாரதிதாசன் அப்படின்னா அவரை பத்தின நூல்கள்லாம் தனியா கூட ஒரு ஹிண்டா போட்டு வச்சுக்கணும். இவர் எழுதிய பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடகம் பாருங்க, இது ஒரு நாடக நூல், அது ரொம்ப முக்கியம். அதுவே ஒரு கொஸ்டினா கேட்டிருந்தாங்க. பிசிராந்தையார்ன்றது என்ன நூல்? நாடக நூல். அதுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிச்சு. ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல தமிழ் கூடுதல் குறிப்புகள்னு ஒரு பிளேலிஸ்ட்ல எந்தெந்த தமிழ் அறிஞர்களுக்கு எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது, கலைமகள் விருது, தமிழ் அன்னை விருது, இந்த மாதிரி எது எதுக்கெல்லாம் கிடைச்சிச்சுன்ற விருதுகளை மட்டும் தனியா பிரிச்சு நான் ஒரு வீடியோல போட்டிருப்பேன். நீங்க கூடுதல் குறிப்புகளை போய் செக் பண்ணுங்க. கண்டிப்பா கூடுதல் குறிப்புல இருக்க அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே தெரிஞ்சாதான் நீங்க எக்ஸாமுக்கே போகணும். 100க்கு 100 தமிழ்ல எடுக்கணும்னு நினைச்சா சரியா? அதனால கூடுதல் குறிப்புகளை போய் செக் பண்ணுங்க. நான் பிடிஎஃப்பும் கொடுத்துருப்பேன், நீங்க டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம் ஈஸியா. பாரதிதாசன் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து தமிழ் பேறு என்னும் தலைப்பில் உள்ள பாடல் இங்கு பாடமாக குறிக்கப்பட்டுள்ளது. அப்ப தமிழ் பேறு அப்படிங்கிற தலைப்பு எந்த இதுல வருது, யாரோட கவிதைகள்ல வருது அப்படி கேட்கலாம். இப்ப இந்த பாட்டை கொடுத்து இது எந்த தலைப்புல இருக்குன்னு கேட்க சான்சஸ் கம்மி தான். பட் தமிழ் பேறு அப்படிங்கிற தலைப்பு யாரோட கவிதைகள்ல இருக்குன்னா பாரதிதாசனோட கவிதைகள். இதுல இருக்க புக் பேக் பார்த்துடலாம். பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது. பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது. இதுல அன்னம் எல்லாமே தான் வந்துச்சு. ஆனா அன்னம் வந்து என்னை வந்து கவிதை எழுதுன்னு சொல்லுச்சு. ஆனா பெண்களுக்கு நிகராக என்ன சொன்னாரு? மயில், மயில் போன்ற பெண்கள் வந்து என்ன சொன்னாங்க? அன்பை வந்து கவிதையா எழுதுங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாரு. பின்வருவனவற்றுள் மலையை குறிக்கும் சொல். வெர்புனா மலை, கழனி வயல், அதெல்லாம் வேற. அடுத்தது ஏடெடுத்தேன் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக படிக்கணுமானா கண்டிப்பா படிக்கணும். ஏன்னா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகன்னு ஃபர்ஸ்ட் தலைப்பே நம்மளுக்கு அதான் கொடுத்துருக்காங்க சிலபஸ்ல. ஏடெடுத்தேன், ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது துயின்று கூட்டல் இருந்தார். துயில் கூட்டல் இருந்தார்னு எழுதக்கூடாது, துயில் இருந்தார் அதுதான் வந்து அப்படி வரும். துயில் இருந்தார், துயில் கூட்டல் இருந்தார். ஆனா துயின்று இருந்தார்னா துயின்று கூட்டல் இருந்தார் தான் ஆன்சர். என்று கூட்டல் உரைக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிறது. சேர்த்து எழுத என்னதான் இருக்கும்? என்றுரைக்கும்.
இதுல ஊ வந்து கெட்டு அப்படியே இது வந்து ஜாயின் ஆகும். என்றுரைக்கும். அடுத்தது பொருத்துக கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். பொருத்துக. கழனி. கழனின்றதுக்கு என்ன ஒரு படிச்சோம்? சொல்லும் பொருளும்ல வயல், நிகர் சமம், பரிதி கதிரவன், முகில் மேகம். அவ்வளோதான். மற்றதெல்லாம் சிறுவினா குருவினா தான் இருக்கு. இவ்வளோதான் பாருங்க, நம்ம ரெண்டு தலைப்பையுமே 10 நிமிஷத்துல படிச்சு முடிச்சிட்டோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 நிமிஷம் நான் வேற பேசிட்டு இருந்தேன் இல்லையா? இப்போ டாபிக் வந்து ஒரு 10 நிமிஷம் தான். அப்போ நீங்கள் படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதில் மனப்பாடம் பண்ணுற பாயிண்ட்ஸுன்றது ரொம்ப கம்மி தான். அவரை பற்றின நூல் குறிப்பு இருக்கு இல்லையா, அது மட்டும் தான் படிக்க வேண்டியிருக்கு. ஓகே, திரும்ப இதே பாவேந்தரோட செய்யுள்கள் வந்து ஹையர் கிளாஸில் 9th ஸ்டாண்டர்டில் ஓல்டு புக்ல எல்லாம் என்ன இருக்குன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.